நான் சிவாஞ்சலி, யாழ் வேம்படி மகளிர் உயர்தர பாடசாலையில் தரம் ஆறு மாணவி.
யாழன், யாழ் பரியோவான் கல்லூரியில் தரம் எட்டு மாணவன்.
ஜசிந்தன் அதிசயன், பொக்கிலிந்து கல்லூரியில் தரம் ஆறு மாணவி.
ஸ்ரீ ஸ்ரீதரன், நான் ஜா வேம்படி மகளிர் உயர்தர பாடசாலையின் தரம் எட்டு மாணவி.
செல்வகணேஷ், யாழ் சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியின் தரம் ஆறு மாணவி.
நாதன், யாழ் நல்லூர் தெற்கு ஸ்ரீ விக்னேஸ்வரா வித்தியாலயத்தின் தரம் ஒன்பது மாணவி.
ரம்யா, யாழ் சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியின் தரம் ஆறு மாணவி.
யா வேம்படி மகளிர் உயர்தர பாடசாலையின் தரம் எட்டு மாணவி.
செல்வகணேஷ் அட்சயன், யாழ் பரியோவான் கல்லூரியில் தரம் எட்டு மாணவன்.
அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். நல்லிக்கந்தன் மகோத்சவத்தை முன்னிட்டு நல்லூர் நாடகத் திருவிழாவில் ஒற்றுமையின் சின்னம் சிறுவர் நாடகத்தின் பகுதி இரண்டினை காணொளியில் கண்டு களிக்கலாம் வாருங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
நான் நித்திர கொள்ளுறேன்.
இப்படியாகத்தானே இருந்து வரும் காலத்தில்
ஆ ஆ, கொஞ்சம் பொறு, கொஞ்சம் பொறு, விஷயத்துக்கு வா.
இப்படியாகத்தானே இருந்து வரும் காலத்தில் நாட்கள் உருண்டோடத் தொடங்கின. பூமியும் தன்னைத்தானே
தன்னைத்தானே ஒரு முறை சுற்றிட நாளும் கடந்தனவே. ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழனும் வெள்ளி சனி எனவே. நாட்களும் ஓடிய வாரங்கள் கூடிய மாதங்கள் கடந்தனவே. மாதங்கள் ரெண்டு கடந்ததன் பின்னரே காலமும் மாறியதே. காலமும் மாறியதே.
இவ்வாறாகத்தானே இரண்டு மாதங்கள் கடந்தோடின.
சளிக்காலம் மறைந்து கோடை காலம் ஆரம்பித்து விட்டது.
வெயில் எரிக்கத் தொடங்கிவிட்டது.
வெயில் எரிக்கத் தொடங்கினால் யாருக்கு கரைச்சல் வரும்?
ஓமோ, நரியாருக்கு கரைச்சல் வரும். தனி வீடு உருகத் தொடரும்.
வீட்டுக்கு இருக்க கொஞ்சம் புழுக்கமா இருக்கு. ஓ, வெயில் காலம் துவங்கிட்டல்லோ.
அதான் போய் குளத்துல குளிச்சுட்டு வருவோம்னு வலிக்கிறேன்.
சரி, குளிச்சுட்டு வேறு, நீராடி வேறு.
நான் ஆடுறதோ?
இல்ல இல்ல, நீர் ஆடுறது இல்ல, நீராடுறது, குளிக்கிறது.
முயற்கண்ணா, நீராடுறதண்டா குளிக்கிறது கருத்து. அப்படி இல்லையோ?
அப்ப சரி, நான் நீராடி வாரேன்.
யாரடா அவன் எந்த தலையில தண்ணி தெளிச்சது? வீட்டுக்குள்ளையும் ஒருத்தரையும் காணல, வெளியாலையும் காணல. ஒருவேளை மழை பெய்யுமோ? மழை பெஞ்சாலும் ஊர் இருக்கிற வீட்டுக்கு என்னன்னு மழை பெய்யும்?
ஊரெல்லாம் பெய்தண்டு பாவம் நிறைய இருக்கு விளங்கல.
அவர் பிடிவாதக்காரர், தானா விளங்கிக் கொள்ளட்டும்.
குடுக்கிற கடவுள் கூரையை பிச்சு கொண்டு கொடுக்க வந்திருக்கிறார்.
கொடுக்கிறவர் கூரையால நல்ல அறிவை கொடுக்கட்டும்.
ஒருவேளை வெளியால மழை துளிக்குதோ?
இங்க மழை பெய்யல, நல்ல வெயில் அடிக்குது.
உருக தொடங்கி விட்டது. ஐயோ, என்ன வீடு உருகுது, உருகி ஒழுகுது, பளிங்கு மகான் தண்ணியா ஊத்துது. ஐயோ, என்ன வீட்டுக்குள்ள வெள்ளம் தான் நிக்குது. என்ன செய்வனோ தெரியல.
இன்னும் கொஞ்ச நேரம் போ, வீடே வெள்ளமா பெருகியோணும்.
ஐயோ, அங்க கட்ட புயல் வீட்டை பாருங்களேன், எவ்வளவு வடிவா ஆடாம அசையாம இருக்குண்டு.
என்ன நிறைய முயல் கண்ணன் வீட்டை எட்டி பாக்குற?
சத்தம் போடாம இருந்து பாப்போம் இரு. முயல் கண்ணனை காணல, சத்தம் போடாம அவற்ற வீட்டுக்குள்ள இருந்து கதவை சாத்துவான். வா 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 கூ.
ஐயோ ஐயோ ஐயோ, இது என்ன கொடுமை! கரையான் எடுத்த புத்துல பாம்பு குடி போகுது.
வீட்டுல நடக்கிற கொடுமையை கண்டு காடு கண்ணீர் விடுகுது.
வெயில்
இது என்ன இது? நான் புழுகமா இருக்கேன், தானும் புழுகமா இருக்கிற காடு.
இன்னைக்கு கவலையா இருக்கு. இந்த மரங்களுக்கு என்ன நடந்தது?
அது கொண்டு நடக்கல, உமக்கு தான் பெரிய அலுவல் நடந்திருக்கு.
அது எப்படி? எனக்கு தெரியாம எனக்கு என்ன நடக்கும்?
எனக்கு எனக்கு தெரியாமல் கன அலுவல் நடக்கும்.
தான் தான் செய்கிறதாலையும் கன அலுவல் நடக்கும்.
ஒன்றுமே விளங்கல, விளக்கமா சொல்லுங்க.
நீர் உம்மட வீட்டுக்குள்ள போ, விஷயம் விளங்கும்.
இது என்ன இது? கதவு சாத்தி கிடக்குது. யார் வீட்டுக்குள்ள கூப்பிடுறது கேக்குதே. மெய்யே, யார் வீட்டுக்குள்ள?
யார் கட்ட முயலோ? என்ன வேணும் இங்க?
நிறைய நீர் ஏன் என்ன வீட்டுக்கு இருக்கிறீர்?
உம்மோட வீடோ எங்கேயோ எழுதி ஒட்டி இருக்கோ.
நீர் உம்மோட வீட்டுக்கு போய் இருமே.
இந்த வீடோ
அவச்ச வீடோ நிறைய நாச்ச வீடு இருந்த இடத்துல இப்ப வெள்ளம் தான் இருக்குது.
ஓ, பனி கட்டியால் இந்த ஊர்ல வீடு கட்டினா இந்த வெயிலுக்கு உருகாம வேற என்ன செய்யும்?
பனி கட்டியால வீடு கட்ட இது என்ன வளருவோமா?
நிறைய என்ன எஸ்கிமோ வரே.
நிறைய தயவு செய்து என்ன இந்த வீட்டுக்கு விடும்.
சரி, கதை கதையாதையோ. நீரே இந்த வீட்டை கட்டினீர்.
எனக்கண்டுதான் எல்லாமே செய்து காட்டினாங்க.
அந்த கதை இல்ல, வீட்டுக்கு நான் தான் இருக்கிறேன். எந்த வீடு சரியோ? போ.
நிறைய உங்களுக்கு புண்ணியமா இருக்கும். ரெண்டு பேருமா இருப்போம், ஒற்றுமையா இருப்போம்.
சுமையோ என்ன பேக்கதை கதைக்கிறீ? கணக்க காய்ச்சா பல்லுடைப்ப. ஓடிப்பா.
கெட்ட நரி கூடாத நரி.
கூடாத நரி. நிறைய என்ன வீட்டுக்குள்ள விட மாட்டாரோ? நிறைய என்ன வீட்டுக்குள்ள விட மாட்டாரோ?
நாங்கள் எல்லாரும் அவர் சொன்னதை கேட்டுக்கொண்டுதான் நின்ற நாங்கள்.
முயல் கண்ணா, நீ வேறும் நிறைய கேட்டு பாப்போம் நியாயம். நரியாரே, நரியாரே,
என்னடா மடையா, மனுஷரை நிம்மதியா இருக்க விட மாட்டியோ?
நீர் இப்படி செய்யறது பெரிய பிழை இல்லையோ?
எப்படி செய்யறது புள்ள?
முயல் கண்ணன் வீட்டுக்கு இருந்து கொண்டு முயல் கண்ணனுக்கு நாட்டாம காட்டியது.
ஓ, நீர்தான் இப்ப ஊருக்கு நாட்டாமையா வந்துட்டீரோ?
நான் நாட்டாமைக்கு வரையில, நியாயத்தை கேட்கத்தான் வந்தேன் நான்.
நியாயத்தை பற்றி கதைக்காதையோ. இங்க நின்று கதைச்சா கல்லால் எறிஞ்சு பல்ல கட்டுவேன். ஓடுங்கால போ போ
பொல்லாத நரியா கிடக்குது. இனி கதைச்சா வெளுக்கிட்டு அடிக்கும் போல இருக்கு. வேற முயல போவோம்.
போ.
வாரமான திரும்பி போவோம்.
இருட்ட போல ஒன்றுமே உதவாது. எல்லாரும் நல்லா பயந்துட்டீனா. குவா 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 கூ குவா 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 கூ.
கெட்டம் நரியார கேட்க ஆக்கள் இல்ல.
என்ன மானேரு போயக்குல உருண்ட உசேர போனேல.
நரி வெருட்டிட்டுது.
நரி விரட்டுதோ? நரி விரட்டினா
பிள்ளைகள் நித்திரையில சிரிக்கும். பகுடிய விடுங்கோ. முயல்காருக்கு நாங்க இப்ப எப்படி உதவலாம்?
நாங்கள் முயல் கண்ணனுக்கு இன்னொரு வீடு கட்டி கொடுப்போமா? இன்னும் ஒரு வீடு கட்டுறதுன்றது எல்லாரும் சேர்ந்தா பெரிய வேலை இல்லை. ஆனா நரிக்கு ஒரு பாடம் படிப்பிக்க வேணும். அவர் எல்லாரோடையும் ஒற்றுமையா இருக்க வேணும். அல்ல சண்டை பாட்டுக்கு இருக்க வேணும்.
நிறைய எங்களை வெருட்ட கூடாது.
அப்ப என்ன செய்ய போறீங்க?
நாங்க எல்லாரும் ஒருக்கா போய் கதைச்சு பாப்போமா?
ஓ, அது நல்லது.
எங்கிருந்தோ சத்தம் கேக்குது. ஐயோ, எல்லாரும் உண்டா வந்துட்டீனா. இருந்தாலும் ஒருக்கா வெரட்டி பாப்பா.
ஓய் நரியாரே, மரியாதையா வெளியால வந்து முயல்கண்ணனை அவன் வீட்டுக்கு போக விடும்.
சரி, நீ யாரு உன்ன கேக்குறதுக்கு?
ஓஹோ, அப்படியா சங்கதி? உனக்கு மரியாதை விளங்காது. மரியாதை தெரியாதவருக்கு மரியாதை இனமா தான் பாடம் படிப்பிக்கலாம்.
பாருங்கோ எல்லாரும்.
அப்படி உஷாரான இல்லங்கோ.
வெரட்டுக்கு பயப்படல, எப்படியாச்சும் தப்பி ஓடுவோம். ஓடி தப்புவோம். குவா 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 கூ குவா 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 என்னை ஒன்றும் செய்து போடாதீங்கோ, நான் தப்பியோடுறேன். ஒன்றும் செய்து போடாதீங்க ப்ளீஸ், நான் தப்பி ஓடுறேன்.
நீர் எங்கேயும் ஓட வேண்டாம், இங்கே எங்களோட இரும். ஓ, எங்களோட இங்கே இரும்.
மற்றாக்கள வீட்டுக்கு இருந்து கொண்டு வீட்டுக்காரனுக்கு சண்டித்தனம் காட்டாம இருந்தா போதும்.
நீங்க இவ்வளவு நல்லாக்கள் தெரியாம இருந்துட்டேன். என்ன மன்னிச்சு கொள்ளுங்க.
ஓமோ.
என்ன மன்னிச்சு கொள்ளுவீங்களே? என்ன மன்னிச்சு கொள்ளுங்க.
ஓமோ.
என்ன மன்னிச்சு கொள்வீங்களே?
அம்மா பிஸ்கட். இந்த பெரிய சொல்லுகளை விட்டுட்டு வேறும் நிறைய.
ஓம் நரியர், எங்களோட வேற எங்களோட ஒற்றுமையாயிரு.
சின்னஞ்சிறு சிறுவர் நாங்கள் சிறியதொரு நாடகத்தை பெருமையோடு நடித்து விட்டோம். என்னை ஒத்த இந்த பெருமை தரும் உங்களுக்கு அன்னை தந்தை ஆசிரியர் அனைவருக்கும் வந்தனம். சிறு சிறுவர் நாங்கள் சிறியதொரு நாடகத்தை என்ன பெரிய சபை முன்னே பெருமையோடு நடித்து விட்டோம். என்னை ஒத்த இந்த வேலை பெருமை தரும் உங்களுக்கு அன்னை தந்தை ஆசிரியர் அனைவருக்கும் வந்தனங்கள், அனைவருக்கும் வந்தனங்கள், அனைவருக்கும் வந்தனங்கள்.